நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, இந்த உலகத்துல உள்ள பணக்காரங்க எல்லாம் எதுல இன்வெஸ்ட் பண்றது மூலமா அவங்க சொத்தை சேர்க்கறாங்க அப்படின்னு? நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு? சோ இந்த வீடியோல அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற டாபிக் தான் பணக்காரங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் சீக்ரெட்ஸ். இந்த பணக்காரங்க எல்லாம் எதுல இன்வெஸ்ட் பண்றது மூலமா வெல்த்தை பில்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு அஞ்சு இம்பார்ட்டன்டான விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதே மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை நம்மளும் ஃபாலோ பண்ணி நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில வெல்த்தை பில்ட் பண்ண முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் விஷயம் என்னன்னா, அவங்க அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள்ல மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல ஈவன் ஒரு ரூபா கூட அவங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஃபாலோ பண்ற ஒரு சிம்பிள் பிரின்சிபல் என்னன்னா, investing in what you know. ஏன்னா அப்பதான் அவங்களால ரிஸ்கையுமே மேனேஜ் பண்ண முடியும். இதுக்கு ஒரு பர்சனை உதாரணமா சொல்லணும்னா நம்ம வாரன் பஃபட்டை சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவரு எவ்வளவு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான இன்வெஸ்டர் அப்படின்னு. அப்படிப்பட்ட அவரே இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவருக்கு டெக் கம்பெனிஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டரான வாரன் பஃபட்டே அந்த விஷயம் தெரியாததுனால அதுல இன்வெஸ்ட் பண்ணாதப்போ நம்மள யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னு நம்மளும் ஷேர் மார்க்கெட்குள்ள வரோம், இன்வெஸ்ட் பண்றோம், அவங்க சொல்ற ஸ்டாக் எல்லாத்தையுமே வாங்குறோம். ஆனா நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்றோமோ அந்த கம்பெனிஸ பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்றது கேள்விக்குறிதான். அதே மாதிரிதான் இப்ப நிறைய பேரு என்னன்னே தெரியாம கிரிப்டோ கரன்சிக்குள்ள ப்ராஃபிட்டுக்காக ஆசைப்பட்டு உள்ள வந்துட்டு நிறைய அமௌண்ட் லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டோ கிரிப்டோ கரன்சியோ இன்வெஸ்ட் பண்றது தப்பு கிடையாது. ஆனா அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்றது தான் பெட்டர். அதுவும் இந்த காலகட்டத்துல எல்லாம் கூகுள், யூடியூப் மூலமா நீங்க எல்லாத்தையுமே கத்துக்க முடியும். ஏன் நம்ம சேனல்லே கிரிப்டோ கரன்சி பத்தி தெளிவா வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா டைவர்சிஃபைடு போர்ட்போலியோ. இந்த அதிகமான நெட்வொர்த் வச்சிருக்க பணக்காரங்க எல்லாருமே ஒரு பர்டிகுலர் இடத்துல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய இடத்துல பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அவங்க ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் கிரிப்டோ கரன்சில பண்ணுவாங்க, கொஞ்சம் ரியல் எஸ்டேட்ல பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு பண்ணுவாங்க. அப்பதான் அவங்களோட போர்ட்போலியோ ஒரு டைவர்சிஃபைடா இருக்கும். ஈவன் நீங்க ஷேர் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே அவங்க ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ல மொத்த அமௌண்ட்டையும் போட மாட்டாங்க. நிறைய ஸ்டாக்ஸ்ல அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு போடுவாங்க. ஏன்னா அப்பதான் ஒரு ஸ்டாக் லாஸ் ஆனாலும் இன்னொரு ஸ்டாக்ல வர ப்ராஃபிட்டை வச்சு இது ரெண்டுமே பேலன்ஸ் ஆகி ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த பணக்காரங்க எல்லாருமே லாங் டேர்ம் க்ரோத்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்களோட ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு லாங் டேர்மா தான் இருக்கும். ஏன்னா அப்பதான் அவங்களோட ரிட்டர்ன்ஸ் எல்லாமே காம்பவுண்ட் ஆகி அவங்களுக்கு கிடைக்கும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா என்னன்றத பத்தி ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பணக்காரங்களுக்கு எப்பவுமே ஷார்ட் டேர்ம் க்ரோத் மேல நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா ஷார்ட் டேர்ம்ல பிளக்சுவேஷன் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஆனா லாங் டேர்ம்ல பார்க்கும்போது அது பெருசா தெரியாது. ஆனா அப்படியே நம்மள யோசிச்சு பாருங்க, நம்ம எப்பவுமே ஷார்ட் டேர்ம்ல தான் ப்ராஃபிட் வேணும்னு நினைப்போம். இதுதான் நமக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான பணக்கார இன்வெஸ்டர்ஸ்க்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஆனா இது ஒன்னும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாதுங்க. நம்மளும் இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் அவங்கள மாதிரியே இன்வெஸ்ட் பண்ணி நம்மளால வெல்த்தை பில்ட் பண்ண முடியும். இதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் யாருன்னா ஜெஃப் பெசோஸ். அவரு தான் அமேசானோட ஃபவுண்டர். அவரு அமேசான் கம்பெனியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆரம்பிச்சப்போ ஷார்ட் டேர்ம் கோலை தான் அதிகமா விரும்பினாரு. அதுக்கப்புறமா அவரு ஸ்ட்ராட்டஜியை மாத்திக்கிட்டு லாங் டேர்ம்ல போக்கஸ் பண்ணாரு. அதனால ஷார்ட் டேர்ம்ல எந்த ப்ராஃபிட்டும் வேணாம்னு சொல்லிட்டு அவரு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் லாங் டேர்மா தேவைப்படுற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டெக்னாலஜி பில்ட் பண்றது இதுல எல்லாம் அதிகமா போக்கஸ் பண்ணாரு. அதனால பல வருஷங்களா அமேசானுக்கு ஒரு ரூபா கூட ப்ராஃபிட் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, போன வருஷம் மட்டும் ஐநூத்தி எழுபத்தி நாலு பில்லியன் ரெவன்யூ ஜெனரேட் பண்ணிருக்கு. நாலாவது விஷயம் என்னன்னா, முக்கியமா இந்த பணக்காரங்க எல்லாமே டாக்ஸ் பெனிஃபிட் எங்க அதிகமா இருக்குமோ அங்க அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்தியாவில அதிக நெட்வொர்த் இருக்க பீப்புள் எடுத்துக்கிட்டோம்னாலே பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அதாவது பிபிஎஃப் அல்லது ஈக்விட்டி லிங்க் சேவிங் ஸ்கீம் அதாவது இஎல்எஸ்எஸ் இது மாதிரியான டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற அதிக ஸ்கீம்ல தான் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு டாக்ஸ் லைபிலிட்டி ரொம்பவே கம்மியாகி அவங்களோட ரிட்டர்ன்ஸ் மேக்சிமைஸ் ஆகுது. அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாருமே அவங்கள மெருகேத்திக்கிறதுக்காக அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு personal development, self improvement, health wellness இது மாதிரி அவங்க நிறைய அதுல இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளா எலான் மஸ்க சொல்லலாம். அவரு அதிகமா ஃபியூச்சர்ல எப்படியெல்லாம் ட்ரெண்ட் மாறும் அப்படின்றத தெரிஞ்சுக்க விரும்புவாரு. அதனாலதான் எப்பவுமே எலான் மஸ்க் பாத்தீங்கன்னா ஸ்டேயிங் ஹெட் ஆஃப் ட்ரெண்டிங்லயே இருப்பாரு. சோ இந்த அஞ்சாவது விஷயமுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மள இம்ப்ரூவ் பண்ணிக்காம நம்ம பர்சனல் டெவலப்மெண்ட் பண்ணாம நமக்கு வெல்த் கிடைக்காது. இது எல்லாம் தான் அந்த அஞ்சு முக்கியமான விஷயங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லயும் ஒவ்வொரு புக்கை இந்த சேனல்ல நான் ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோ மறக்காம இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.